أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய ஆக கடைசி பகுதியில் இருக்கின்றோம். இதில் முதலாவது வசனம், எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்களை புரிகிறார்களோ, ஃபயுத்ஹிலுஹும் ரப்புஹும் ஃபீ ரஹ்மத்திஹி, அல்லாஹு தாலா அவர்களை அவனுடைய ரஹ்மத்திலே நுழைவிக்கச் செய்வான், அவர்கள் நுழைவிக்கப்படுவார்கள். பின்பு ذَلِكَ ஹுவல் ஃபௌசுல் முபீன், மகத்தான தெளிவான வெற்றி அதுதான் என்று அல்லாஹு தாலா கூறக்கூடிய இந்த வசனத்தை நாம் ஆழமாக உணர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்கின்றார்கள். ரஹ்மத் இல்லாமல், அல்லாஹினுடைய கருணை இல்லாமல் யாரும் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்று சொல்லும் போது சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்களுமா, நீங்களும் ரஹ்மத் இல்லாமல் நுழைய முடியாதா என்று சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கும்போது, ஆம், அல்லாஹினுடைய ரஹ்மத் என்னை சூழாமல் இருந்துவிட்டால் நானும் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். அமல்களை கொண்டு சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது, அல்லாஹினுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்பதனுடைய ஆழமான நோக்கம் இப்ப இந்த வசனத்திலேயே பதில் இருக்கின்றது. எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்களை புரிவார்களோ அவர்களை அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் அவனுடைய ரஹ்மத்தில் நுழைவிப்பான். அப்படி என்றால் ரஹ்மத் என்பது அல்லாஹிற்கு ஈமான் கொண்டவர்களுக்கும் ஈமான் கொண்டதின் அடிப்படையில் எவர்கள் நற்செயல்கள் புரிந்து நடந்தார்களோ அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹினுடைய ரஹ்மத் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது பொருள். இப்போ ஒரு முஃமின் எப்படி நினைத்து கொள்ளக்கூடாது, அமல் செய்வதினால் சொர்க்கம் சென்று விடுவோம் என்று நினைக்க கூடாது. மாற்றமாக நாம் அமல் செய்கின்றோம், இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அதனால் அவன் புறத்திலிருந்து அவன் ரஹ்மத்தை நமக்கு கொடுப்பான், அவன் நம்மை அவனுடைய பொருட்டால் நம்மை சொர்க்கத்திற்குள் நுழைவிப்பான் என்று ஒரு முஃமின் நினைக்க வேண்டும். எவர்கள் அமல்கள் செய்தார்களோ அவர்களை பார்த்து இஸ்லாம் பேசுகின்றது. நீங்கள் உங்களுடைய அமல்களை கொண்டு சொர்க்கம் சென்று விடலாம் என்று மமதை கொள்ளாதீர்கள், என்று பெருமை கொள்ளாதீர்கள். மாற்றமாக உங்களுடைய அமல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை பொருந்திக் கொண்டு நான் என் புறத்திலிருந்து ரஹ்மத்தை தருவேன், அதை கொண்டுதான் நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள் என்று சொல்வதின் மூலம் அமல் செய்தவர்களுக்கே அல்லாஹினுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் சொர்க்கம் செல்ல முடியும் என்று இருப்பின், அமலே செய்யாதவர்களுக்கு அல்லாஹினுடைய அருள் பாக்கியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. அதனால் தான் அல்லாஹு தாலா ஃபயுத்ஹிலுஹும் ரப்புஹும் ஃபீ ரஹ்மதிஹி, அவனுடைய ரஹ்மத்திலே அவர்களுடைய ரப் அவர்களை நுழைவிப்பான் என்று சொல்லப்படுகின்றது. இப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சூரத்து தஹரை இரண்டாவது ரக்காத்திலே ஓதக்கூடிய அந்த சூராவினுடைய கடைசி வசனத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்ப அந்த கடைசி வசனம் ஓதக்கூடிய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றோம். ஒமா தஷாஊன இல்லா ஐ யஷா அல்லாஹ் என்று அந்த வசனத்தை நாம் சொல்லிவிட்டு யுதுஹிலு மை யஷாஉ ஃபீ ரஹ்மதிஹி, அல்லாஹு தாலா யாருக்கு நாடுகின்றானோ அவனுடைய ரஹ்மத்திலே அவன் நுழைவிக்க செய்கின்றான். இப்ப நம்ம அல்லாஹ் கிட்ட ரஹ்மத்தை கேட்கின்றோம், யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக நாளை மறுமை நாளையில் நிற்பார்களே, அந்த ஜமாத்தில் எங்களை நீ ஆக்கு. அல்லாஹ்னுடைய ரஹ்மத்திலிருந்து அப்புறப்படுத்துபவர்கள் யாராக இருப்பார்கள்? எவர்கள் இந்த உலகத்திலே அநியாயக்காரர்களாக நடந்தார்களோ, வல்லாலிமீன அஅத்தலஹும் அதாபன் அலீமா. லாலிம்கள், லாலிம்கள் என்றால் யார்? எவர்களுக்கு இந்த உலகத்தில் அனுப்பப்படும் போது அல்லாஹு தாலா சில வாக்குறுதிகளை வாங்கி கொண்டு அனுப்பினான். நீங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், உங்களுக்கு இந்த உடலை கொடுத்தது இதற்காகத்தான், உங்களுக்கு இந்த முகத்தை கொடுத்தது இதற்காகத்தான், உங்களுக்கு முளைக்கக்கூடிய இந்த முடிகளை கொடுத்தது இதனால் தான், இப்படி இப்படித்தான் நீங்கள் பேச வேண்டும், இப்படி இப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த விஷயங்களும் அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா, நான் உங்களுடைய ரப்பில்லையா என்று சொல்லும் போது நாம் எல்லாம் அந்த உடன்படிக்கை ஏற்றோம். காலு பலா, ஆம், நிச்சயமாக நீ எங்களுடைய ரப்பு தான் என்ற அல்லாஹினுடைய உடன்படிக்கையில் சைன் செய்துவிட்டு வந்திருக்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை செய்துவிட்டு வந்தது ஒன்று, ஆனால் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது வேறொன்று, வேறு மாதிரியாக வாழ்கின்றோம். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன அடிப்படையில் வாழ்க்கை இருந்தால் இன்ஷா அல்லாஹ் ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்கள். எவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின்படி இல்லையோ அவர்கள் நாளை மறுமை நாளையில் அல்லாஹினுடைய ரஹ்மத்திலிருந்து தூக்கி எறியப்படுவார்கள். அவர்கள் லாலிம்கள், அவர்களுக்கு அல்லாஹினுடைய நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே போன்று சூரா ஜுமரினுடைய அந்த கடைசி இடங்களை நீங்கள் பார்க்கலாம். வசீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம ஜுமரா, வானவர்கள் நரகவாதிகளை, அதாவது மறுத்தவர்களை, எவர்கள் நரகத்திற்கென்று அல்லாஹு தாலா ஒதுக்கிவிட்டானோ அந்த சாராரை, அந்த கூட்டத்தார்களை ஓட்டி கொண்டு வருவார்கள், தள்ளி கொண்டு வருவார்கள். வசீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம ஜுமரா ஹத்தா இதா ஜாஉஹா ஃபுதிஹத் அபுவாபுஹா. நரகத்தினுடைய வாயில்கள் திறக்கப்பட்டு அவர்களை அந்த இடத்திற்கு கொண்டு வந்ததற்கு பின்னால் வகால லஹும் ஹஸனத்துஹா, நரகத்தின் காவலாளி அவர்களிடத்தில் பேசுவார். அந்த நரகவாதிகளிடத்தில் நரகத்திற்குள் போடுவதற்கு முன்னால் அவர் பேசுவார். அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும், உங்களிலிருந்தே இறை தூதர்கள் உங்களிடத்தில் வரவில்லையா? யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய வசனங்களை உங்களுக்கு அவர்கள் ஓதி காட்டவில்லையா? வயுந்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா, இன்று அல்லாஹ்வை சந்திக்கும் இந்த தினத்தை பற்றி உங்களுக்கு அவர்கள் எச்சரிக்கை செய்யவில்லையா? குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டினாங்க எப்படி வாழணும்னு சொல்லிட்டு ரெண்டே வரியில முடிக்கிறாங்க பாருங்க, சிம்பிளா. ரசூல்மார்கள் உங்ககிட்ட வந்தாங்களா? குர்ஆனுடைய வசனங்களை உங்களுக்கு ஓதி காமிச்சாங்களா? மறுமை தினத்தை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்தார்களா என்று ஹாசின் கேட்பார். நரகத்தினுடைய காவலாளி வானவர் பேசுவார். காலு, அவர்கள் சொல்வார்கள், பலா, வந்தார்கள், எச்சரித்தார்கள், ஓதி காட்டினார்கள். வலாக்கின் ஹக்கத் கலிமத்துல் அதாபி அலல் காஃபிரீன், என்றாலும் நாங்கள் அல்லாஹ்விற்கு புறம்பாக லாலிம்களாக வாழ்ந்ததின் காரணமாக நிராகரிப்பாளர்களாக இன்றைய தினத்தில் நிற்கிறோம். அல்லாஹினுடைய நிராகரிப்பாளர்களின் மீது அவனுடைய அதாப் இன்றைய தினத்தில் உரித்தாகிவிட்டது. இப்ப இதை யாரும் மாற்ற முடியாது. அல்லாஹு தாலா காஃபிர்களின் மீது அதாபை உரித்தாக்கி விட்டான், அவ்வளவுதான். நீங்கள் நிராகரித்தீர்கள் அல்ல, நிராகரித்தவர்களுக்கு இது ஆயிடுச்சு. இப்போ கீலது ஹுலு அபுவாப ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா. அப்போ ஹாசின், நரகத்தின் காவலாளிகள் சொல்வார்கள், சொல்லப்படும் இவர்களுக்கு, நரகத்திற்குள் நீங்கள் நுழையுங்கள், அங்கு நீங்கள் நிலையாக இருங்கள். ஃபபிஸ மஸ்வல் முத்தகப்பிரீன். பாயிண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டான். பெருமை பிடித்து நடந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த இடம் மிகவும் கெட்ட இடமாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா பெருமை பிடித்தல் என்று சொல்வதை திரும்ப திரும்ப நாம் சொல்கின்றோம். எங்கெல்லாம் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய கட்டளை மறுக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் அந்த மனிதருடைய உள்ளத்தில் பெருமை இருக்கின்றது என்பது பொருள். அல்லாஹ் அதை இங்க பெருமை பிடித்தவர்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். பின்பு இப்போ அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளுடைய விஷயத்திற்கு வருகின்றான். வசீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி ஜுமரா. சொர்க்கவாசிகளாக அல்லாஹ்வினால் முடிவு செய்யப்பட்டவர்கள், தக்வாவாதிகள், முத்தகீன்களை வானவர்கள் அழைத்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அந்த சாராரை, முத்தகீன்களுடைய சாராரை அழைத்து வரும்போது, ஹத்தா இதா ஜாஉஹா வஃபுதிஹத் அபுவாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா, சொர்க்கத்தினுடைய வாசல் வரைக்கும் வந்து சொர்க்கத்தினுடைய வாசல்கள் அவர்களுக்காக திறந்து வைக்கப்பட்டு, அப்போது சொர்க்கத்தினுடைய காவலாளிகள், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வானவர்கள் அவர்களிடத்தில் பேசுவார்கள், சொல்லுவார்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், உங்களின் மீது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் கருணையும் உண்டாகட்டும். திபுத்தும், எவ்வளவு நல்லவர்களாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். ஏன்? அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட்டீர்களே. இது மிகப்பெரிய விஷயம். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திற்கும் மன்னிப்பிற்கும் நிஅமத்திற்கும் இதற்கு சொந்தக்காரர்களாக இன்றைய தினத்தில் ஆவது என்பது மிக பாரிய விஷயம். ஆனால் அதற்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். திபுத்தும், நல்லவர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். ஃபதுஹுலூஹா ஹாலிதீன், நிலையாக நீங்கள் இதில் நுழைந்து சொர்க்கத்திற்குள் இருங்கள் என்று சொல்வார்கள். மேலும் அப்ப அந்த சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், அவங்க பேசுவாங்க, வகாலு, அவர்கள் பேசுவார்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி ஸதகனா, அல்ஹம்துலில்லாஹில்லதி, அல்லாஹுக்கே எல்லா புகழும். யாரவன்? அல்லதி சதகனா வஅதஹு, எங்களுக்கு எந்த வாக்குறுதியை கொடுத்தானோ அந்த வாக்குறுதியை மெய்ப்படுத்தி விட்டான், மெய்யாக்கி விட்டான். எவர்கள் அமல் செய்து நல்லவர்களாக உலகத்தில் வாழ்வார்களோ அவர்களை என்னுடைய ரஹ்மத்திலே நான் நுழைவிப்பேன் என்று வாக்களித்திருந்தான். இதில் அவன் உண்மையாளனாக இருக்கின்றான், வாக்குறுதியை மெய்ப்படுத்தி விட்டான். மேலும் வஅௌரஸனல் அர்ல நதபவ்வஉ மினல் ஜன்னதி ஹைஸு நஷா, அவன் நாடிய விதத்தில் யாரை அவன் நாடினானோ அவனுடைய சொர்க்கத்தில் அவர்களை அவன் அனந்தரக்காரர்களாக மாற்றிவிட்டான். சொர்க்கத்திற்குரிய வாரிசுதாரர்களாக அவன் அவர்களை மாற்றிவிட்டான். ஃபனிஅம அஜ்ருல் ஆமிலீன், அமல்கள் செய்தவர்களுடைய கூலி நன்மையானதாக மாறிவிட்டது. இப்ப இங்க ரஹமத்தையும் பேசப்படுகின்றது, நிஅமத்தும் பேசப்படுகின்றது, அமல்கள் செய்தவர்களுடைய கூலி நல்லதாக மாறிவிட்டது. இதனுடைய பொருள், அமல்கள் நாம் செய்வது சொர்க்கம் செல்வதற்கான ஒரு வடிகால். சொர்க்கம் செல்வதற்கு அமல்களை கொண்டு அல்லாஹ் ரஹ்மத்தை கொடுப்பான். அந்த ரஹ்மத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம் என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. ஃபனிஅம அஜ்ருல் ஆமிலீன், நாம் செய்த அமல்களுடைய கூலி நல்லதாக மாறிவிட்டது என்று அவர்கள் சொல்வார்கள். இப்போ கடைசியாக வத்தரல் மலாயிகத ஹாஃபீன மின் ஹவுலில் அர்ஷ், அல்லாஹ் அந்த தினத்தை பற்றி பேசுறான். அந்த தினத்தில் வானவர்களை நீங்கள் காண்பீர்கள், அல்லாஹ்வினுடைய அர்ஷை சூழ்ந்தவர்களாக அவர்கள் நிற்பார்கள். யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், அவர்களுடைய ரப்பை அவர்கள் புகழ்ந்தவர்களாக தஸ்பீஹ் செய்தவர்களாக இருப்பார்கள். இந்த ஆயத்தை அங்க ஜாயின் பண்ணி பார்க்கணும். வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் மனிதனை பூமியில் படைக்கப் போகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லும் போது வானவர்கள் அப்ஜெக்ஷன் செய்தார்கள். பின்பு அல்லாஹு தஆலா உங்களுக்கு தெரியாததை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லும் போது உடனே அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து தஸ்பீஹ் செய்தார்கள். அதே நேரத்தில் இரண்டு விஷயங்கள், வானவர்கள் ஏன் அவர்களை நீ படைக்கின்றாய் என்று சொல்லும் போது நாங்கள் தான் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றோமே என்றும் சொன்னார்கள். தஸ்பீஹ் செய்யும் போது, தௌபா செய்யும் போது மீண்டும் சுப்ஹானக லா இல்ம லனா, உம்மை நாங்கள் தஸ்பீஹ் செய்கின்றோம், புகழ்கின்றோம், நீ மகா தூய்மையானவன், நீ எதை எங்களுக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த இல்மும் எங்களுக்கு இல்லை என்று அப்ஜெக்ஷன் செய்த அதே வானவர்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுடைய டே அன்று யுசப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், அவர்களுடைய ரப்பினுடைய ஹம்தை அவர்கள் தஸ்பீஹ் செய்து புகழ்ந்து போற்றுவார்கள். என்ன ஜாயிண்ட்? யா அல்லாஹ், நீ படைத்த அந்த மனிதர்கள் உண்மையில் எங்களை போன்றவர்கள் அல்ல. எந்த நோக்கத்திற்காக நீ படைத்தாயோ அந்த நோக்கம், அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த தினம் இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நீ நாடியவர்களை சொர்க்கத்திற்குள் நுழைத்திருக்கின்றாய், உனக்கு மாற்றமாக நடந்தவர்களை நீ நரகத்திற்குள் நுழைத்திருக்கின்றாய். அன்றைய தினத்தை இந்த நினைத்து பார்த்தவர்கள் தஸ்பீஹ் செய்வார்கள். வகுலிய பைனஹும் பில் ஹக், அவர்களுக்கு மத்தியில் சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. வானவர்கள் பேசக்கூடிய வார்த்தை வகுலிய பைனஹும் பில் ஹக், சத்தியத்தை கொண்டு அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. வகீல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், பின் ஒட்டுமொத்தமாக சொல்லப்படும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவில் துவங்கிய அதே வசனத்தை கொண்டு சூரா ஜுமரில் அல்லாஹு தஆலா முடிக்கின்றான். வகீல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி அல்லாஹ் முடிக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அமல்கள் என்பது சொர்க்கம் செல்வதற்கான வடிகால். இந்த அமல்களை அல்லாஹ் ஏற்க வேண்டும். ஏற்றுக்கொண்டு அதற்கான ரஹ்மத்தை அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்திலே நம்மை நுழைவிக்க வேண்டும். ரஹ்மத் யாருக்கு கிடைக்கும்? எவர்கள் அமல்கள் செய்தார்களோ அவர்களுக்குத்தான் ரஹ்மத் கிடைக்கும். அமல்கள் செய்யாமல் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்க முடியாது. அல்லாஹினுடைய ரஹ்மத் இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் அவனுடைய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய அந்த நல்லடியார்களுடைய ஜமாத்தில் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.